வங்கதேச வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க குடிமகன் தீதாருல் இஸ்லாம் பணியின் போது கொல்லப்பட்டார். நியூயார்க்கில் உள்ள ஜும்மா மசூதி கல்லறைக்கு அவரது சவப்பெட்டி கொண்டு செல்லப்பட்ட காட்சியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். வெளிநாட்டுக்காரனாக இருந்தாலும் அமெரிக்க அரசு எந்த அளவு அவரை கண்ணியப்படுத்துகிறதுன்னு பாருங்கள். மாறாக இந்தியாவில் காவல் அதிகாரி சுபோத் சிங் இந்துத்துவால் கொல்லப்படும் போது அதனை விபத்து என்று மூடி மறைத்தது யோகி அரசு. உலகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. இவ்வளவுக்கும் அந்த பங்களாதேஷி தீதாருல் இஸ்லாம் வந்து வெளிநாட்டுக்காரன், அந்த நாட்டு பிரஜை கிடையாது. வெளிநாட்டிலேருந்து வந்து குடியேறி சிட்டிசன்ஷிப்பும் வாங்கியிருக்காப்புல. அதான் நிரந்தர குடிமகனும் கிடையாது அவன். ஆனாலும் அவர் வந்து பணியின் போது கொல்லப்படுறாரு. அதனால வந்து அவருக்கு வந்து அரசு மரியாதையோட அங்கே வந்து அவருடைய உடல் வந்து ஜும்மா மசூதிக்கு எடுத்து செல்லப்பட்டு அவருடைய மத அடையாளத்தின்படி மிக கண்ணியமாக அடக்கம் பண்ணப்படுகிறார். அதே சமயத்தில் நம்ம நாட்டில் ஊபியில் இந்துத்துவாதிகளால் ஒரு காவல்துறை அதிகாரி கொல்லப்படுறார். ஆனால் அது வந்து விபத்துன்னு சொல்லி யோகி அரசாங்கம் அதை வந்து அப்படியே மூடி மறைச்சதை நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டு நாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அவங்களோட தேசிய கொடியும் பறக்க விட்டு, அமெரிக்காவுடைய தேசிய கொடியும் பறக்க விட்டு அவருக்கு எவ்வளோ தூரம் கண்ணியம் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி எத்தனை வண்டிகள் அணிவகுத்து போகுது பாருங்கள். இவ்வளோ பங்களாதேஷ் நாட்டுக்காரர் தான், அவன் நாட்டு சொந்த நாட்டுக்காரன் கூட கிடையாது. அங்கே வந்து புலம்பெயர்ந்து பிழைப்பு தேடி வந்து அந்த நாட்டை சிட்டிசன்ஷிப் வாங்கினார். ஆனால் இங்கே வந்து நம்ம நாட்டில் எப்படின்னாக்க, சொந்த நாட்டு மக்கள், சொந்த நாட்டில் ஒரு காவல் அதிகாரி வந்து ஒரு சங்கியால் கொல்லப்படுறார். கொல்லப்படும் போது அதுக்கு வந்து கரெக்டான நீதி என்ன? கொல்லப்பட்ட சங்கியை தூக்கணும், தூக்கில் போடணும். ஆனால் யோகி அரசு என்ன பண்ணுச்சு? அது வந்து கொல்லப்படலை, அது வந்து ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்லி அதை மூடி மறைச்சதை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ரெண்டு நாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்குறோமா இல்லையா?